ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இருக்கிறது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுங்க. சென்ட்ரல்ல இருந்து மும்பை போகிற லோக்மானிய திலக் எக்ஸ்பிரஸ் தான் நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ண போகிறோம். Train number one two one six four six twenty கிளம்புதுங்க. நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம் பாருங்க. சென்ட்ரல் வந்தாச்சு, டிக்கெட் எடுத்தாச்சுங்க. சென்னையிலேருந்து மும்பை வர அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்தாச்சு. சூப்பர் ஃபாஸ்ட் டிக்கெட்டு முந்நூற்றி நாற்பது ரூபாங்க, த்ரீ ஃபார்ட்டி ருபீஸுங்க. சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு ட்ரெயினுங்க. ஆ இந்த ட்ரெயின் தாங்க பிளாட்ஃபார்ம் நம்பர் டென்னில் இருக்குங்க. Chennai to Mumbai one two one six four train number. இந்த ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். One two one six four Chennai Central Lokmanya Tilak Express. இந்த ட்ரெயின் வந்து இப்போ தான் வந்திருக்குங்க. மும்பையிலேருந்து இப்போ தான் வந்திருக்கு. ரிசர்வேஷன் அன்ரிசர்வ்டு எல்லாமே ஒரே மாதிரி தான் பார்க்கணும். எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாமே க்ளீனாக வச்சுக்கணும். நம்ம யூஸ் பண்ணும்போது க்ளீனாக இருக்கணும். வாங்க அந்த கோச்சுக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வந்தது இப்போ ஃபைவ் தேர்ட்டிங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து ட்ரெயின் வந்தோடனே எல்லோரும் ஏறிட்டாங்க பாருங்கள். அங்கே ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் அன்ரிசர்வ் கோச் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் போக போக ஃபுல்லாக மேலே தான் இருப்பாங்க எல்லோரும். கீழே எல்லாம் ஃபுல்லாகிடும், மேலே தான் எல்லோரும். மேலே உள்ள சீட்லேயே நாலு பேர் உட்காந்துருப்பாங்க. நம்மளுக்கும் மேலே தான் இடம் கிடச்சிருக்கு. மேலே தான் உட்காந்து போகணும் அப் டு பாம்பே வர. இதாங்க அந்த கோச், அன்ரிசர்வ்டு கோச். ட்ரெயின் கிளம்பிடுச்சு. சிக்ஸ் டுவெண்ட்டி ஆகுதுங்க கரெக்டாக. சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு ட்ரெயின் கிளம்பிடுச்சு. கரெக்டாக சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு கிளம்பிடுச்சுங்க. நம்ம மேலே இருந்து இருக்கிறதுனால கீழே இறங்க முடியல. மேலே உட்காந்துருக்க பாருங்கள். ஒரு கார்னர் சீட் கிடச்சிது மேலே. அப்படி பக்கத்தில் இருக்காங்க பாருங்கள். எப்படி எல்லாம் மேலெல்லாம் எப்படி கூட்டமாக இருக்கா பாருங்கள். இங்கேருந்து பாம்பே வர மேலே தான் போகணுங்க ஃபுல்லாக உட்காந்து. நைட்டு தூக்கம் வந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி ரெண்டு ரெண்டு பேராக படுத்துக்கலாம். பாருங்க, பாத்ரூம் பக்கத்தில் கூட உட்காந்துட்டு வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இவர் பாத்ரூம் பக்கத்துலேருந்து உட்காந்துட்டு இருந்தார். நானும் அவர் பக்கத்தில் போய் உட்காந்துட்டேன். திருப்பதிக்கு போகிறாராம், அதான் சொல்லிகிட்டு இருந்தார். சென்னையில் இருக்காராமா. இந்தியா ஃபுல்லாக ட்ரெயினில் அப்படி போவாராம். திருப்பதிக்கு போயிட்டு அங்கேருந்து வேறு ஊருக்கு போவேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார்.
சென்னை தானா?
திருப்பதிக்கு போகிறீங்களா? அங்கே ரேணிகுண்டா இறங்கி அங்கேருந்து எப்படி போவீங்க? பஸ்லையா? எவ்வளோ டிக்கெட் அங்கேருந்து? ஆ, இருபது ரூபா தானா? அதுக்கப்புறம் நம்ம அன்ரிசர்வ்ல நம்ம இடத்துலேருந்து கீழே இறங்கினா இடம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரேணிகுண்டாவோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க வீடியோ எடுக்கிறத. இது ரேணிகுண்டாலேருந்து கிளம்புற வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அதிகமான ட்ரெயினில் உள்ள அன்ரிசர்வ் கோச் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து ட்ராவல் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வரும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.